நெஞ்சம் பேசுதே.
பொண்ணு.
எக்கோ விடுங்கக்கோ. அத்தை அத்தை அத்தை.
என்னடிய?
என்ன இதெல்லாம்?
என்னடி, என்ன கேக்குற?
எதுக்கு அத்தை அப்படி பண்ணீங்க? சீதா வீட்டுக்கு போய் அப்படி கத்திட்டு வந்திருக்கீங்க.
வா, அதுக்குள்ள உனக்கு இன்ஃபர்மேஷன்லாம் வந்துருச்சோ?
கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
என்னடி வாய் ரொம்ப நீளுது, அடக்கி பேச பழகு என்கிட்ட.
ஆ, இப்படி அடங்கி அடங்கி போறனால தான் நீங்க எல்லாரையும் அடக்கிட்டு இருக்கீங்க. உங்களை அடக்க ஒரு ஆள் வேணாமா?
என்னடி சொன்ன?
ஆ, சொன்னது காது கேட்கலையா? உங்களை அடக்க ஒரு ஆள் வேணும்னு சொன்னேன். நீங்கெல்லாம் ஒரு ஆளா? மனசாட்சி இருக்கிற யாராவது இப்படி பண்ணுவாங்களா? கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
உனக்கு ஏண்டி பொத்துட்டு வருது? அவ என்ன உன் கூட பிறந்தவளா?
கூட பிறந்தவ கூட பறக்காதவ அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஊர்ல எங்க அநியாயம் நடந்தாலும் நான் வந்து கேட்பேன்.
ஆமா, இவ பெரிய குவாட்டு, எங்க அநியாயம் நடந்தாலும் வந்து தீர்த்து வச்சிருவா.
தேவையெல்லாம் பேசாதீங்க. முதல்லயே அந்த வீட்டில் போய் சண்டை போட்டீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க.
எனக்கு வேற வேலை இருக்கு, நானே கால் வலி ரோதனையில இருக்கேன், வந்துட்டா.
சீதா எங்க ராம கல்யாணம் பண்ணிடுவான்னு தானே இப்படி பண்ணீங்க. சீதாவுக்கு நானே ராம கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
என்னடி சொன்ன? ராமுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பியா? ராம பெத்தியா இல்லை நீ வளர்த்தியா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு?
ஏன் பெத்தா வளர்த்தாதான் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? நான் இந்த வீட்டோட மூத்த மருமகன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் மேஜர், அவங்க நினைச்சா அவங்க பண்ணிக்கலாம். ராமுக்கு சீதாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நல்ல பொண்ணு, நல்ல குடும்பம், காசு வசதி இல்லைனாலும் நல்ல மனசு இருக்கு, அது போதாது?
இப்ப சொல்றேன்டி, நீ ஒரு தைரியமான பொம்பளையா இருந்தா என்ன கல்யாணம் பண்ணி
கண்டிப்பா கல்யாணம் பண்ணி அதை நீங்க பார்க்கத்தானே போறீங்க.
பேதியில போறவா, உன்னை இப்படியே விட்டா நீ சரிப்பட்டு வர மாட்டேன்டி. உன்னை அடிச்சு நொறுக்குனாதான் என் வழிக்கு வருவேன்.
ஏங்க நொறுக்குங்க பாப்போம். நொறுங்கி கிடக்கிற அப்பளம் மாதிரி இருந்துக்கிட்டு என்னைய நொறுக்க போதான்.
விட்ரி நாயே. ஆ,
யாருக்கிட்ட வச்சுக்கிற? தொலைச்சிருவான் பார்த்துக்கோ. மாமியார்னா ஒரு அறையோட விடுறேன், இல்லைன்னா அவ்வளோதான் நீ.
அத்தை எந்திங்க எந்திங்க,
என்னம்மா ஆச்சு?
இன்னும் என்ன ஆகணும்? ஆ, போய் சேர வேண்டிய காலம் வந்துருச்சுன்னு நினைக்கேன். என்ன, ரெண்டு பையனுக்கும் கல்யாணம் பண்ணியாச்சு, என் கடைசி பையனுக்கும் கல்யாணம் பண்ணிட்டா எனக்கு ஒரு கடமை முடிஞ்சது.
ஆமா, ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க?
பிறகு எப்படா பேசுவாங்க? எல்லாம் என் நேரம்.
ஏம்மா என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சுன்னு முதல்ல என்கிட்ட சொல்லுங்க.
சொன்னா மட்டும் தீர்த்து வச்சிருவியா போற?
சொல்லுங்கம்மா, என்னால தீர்க்க முடிஞ்சா நான் கேட்க மாட்டேனா? என்னைக்கு உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணாம இருந்திருக்கேன்? என்னம்மா அந்த பக்கம் திரும்பிக்கிட்டீங்க?
வேணாம்ப்பா, நான் எதாவது சொல்லுவேன், அப்புறம் நீ நம்ப மாட்ட. எனக்கு எதுக்கு?
அம்மா என்னன்னு சொல்லுங்கம்மா. உங்க பேச்ச நான் என்னைக்குமா கேட்காம இருந்தேன்? உங்களை தாம்மா நான் எப்போ நம்புவேன்.
நல்லா நம்பினடா. எல்லாரும் பொண்டாட்டி தசனா மாறிட்டீங்க, அம்மா பக்கம் யார் இருக்கா?
அம்மா முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கம்மா.
அதை ஏன்டா கேட்க, காலையில் ஆயில் பட்டு வலிக்கு விழுந்துட்டேன்டா.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க என்ன சின்ன பிள்ளையா ஆயில்ல வலிக்குவில?
நான் ஒன்றும் வேணும்னு விழலடா, யாரோ ஹாலில் ஆயிலை கொட்டி வச்சிருக்காங்க, அது தெரியாமல் வலிக்கு விழுந்துட்டேன்.
என்னம்மா சொல்றீங்க? ஹாலில் யாரும்மா ஆயில் கூட்டினா?
அதான் தெரிலடா, என்னை யாரோ பழி வாங்கிறதுக்காகவே கொட்டின மாதிரி இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க? ஒன்றும் புரியல. உங்களை யாரும்மா அந்த வீட்டில் பழி வாங்க போறா?
என்னமோடா, விழுந்துட்டேன், அவ்வளோதான் விடு.
சரி, அது மட்டும் தான் பிரச்சனையா? வேற என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அது மட்டும் இல்லாமல் நானே அந்த வழியில் இருக்கிறப்போ உன் பொண்டாட்டி வேற வந்து என்னை ஒரு மிதி மிதிச்சிட்டாடா. என்ன பண்ண, உங்களை பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்டாட்டிக்கிட்டே நான் அடி வாங்க வேண்டியது இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாடா, இன்னைக்கு அவளுக்கு எனக்கு ஒரு சண்டைடா. அந்த சண்டையில் என்னை போட்டு என்ன அடி அடிச்சா தெரியுமா?
உங்களை போட்டு அடிச்சாளா?
ஆமாடா, நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? வேணும்னா பாப்பாட்ட கேளு.
பாப்பா, அங்க என்னடா நடந்துச்சு?
அத்தை பொறுமையாக தான் பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா? அண்ணி தான் அத்தையை போட்டு ஒரு அரை அரைஞ்சிட்டாங்க. எப்படி அடிச்சாங்க தெரியுமா? பெரிய ஆளுன்னு கூட பார்க்காம அவங்கள தூக்கி போட்டு அடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அத்தை மேல ஒரு தப்பும் இல்லை, எல்லாமே அண்ணி மேலதான்.
பாத்தியாடா, கேட்டியா? இதுக்கு மேலேயுமா உனக்கு ஒரு சாட்சி வேணும்? இதுக்கு மேலே கூட அம்மா பேச்சை கேட்காம இருந்தா நீங்களாம் என்னடா பிள்ளைங்க?
ஏய் பொண்ணு.
என்னங்க சொல்லுங்க.
எதுக்குடி எங்க அம்மாவை அடிச்ச?
ஏன் உங்கள் அம்மா என்ன அடிச்சது சொல்லலையா?
ஒன்னு அடிச்சாங்களா? அவங்க பெரியவங்க, அடிச்சா 4 அடி உனக்கு என்ன வலிக்க வதி போகுது?
ஆ, அதே மாதிரி நானும் 4 அடி கொடுத்தா அவங்களுக்கு என்ன வலிக்கவா போகுது?
ஏங்க என்ன அடிச்சீங்க?
வேணாப்பா, எனக்காக உங்களுக்குள்ள சண்டை வேண்டாம்.
நீங்க சும்மா இருங்கம்மா, அவளை இன்னைக்கு விட்டு வைக்க கூடாது.
அடிங்கங்க, நல்லா அடிங்க. உங்களுக்கு கோவம் தீர்ற வரைக்கும் அடிங்க. என்னைக்கு தான் யார் பக்கத்தில் நாய் இருக்குன்னு தெரிஞ்சு நீங்கள் அடிச்சிருக்கீங்க? கொஞ்சமாவது யார் பக்கத்தில் நாய் இருக்குன்னு கேட்டுட்டாவது இனிமேல் அடிங்கங்க. சும்மா சும்மா கை ஓங்காதீங்க.
என்னடி ஒரு அடி பத்தலை அவனுக்கு?
ஆ, ஒரு அடி கொடுத்தாப்புல மட்டும் நீங்கள் ஆம்பளை ஆயிட மாட்டீங்க.
என்னடி சொன்னா?
ஆ அம்மா,
ஆ அம்மா அம்மா. அண்ணே என்னண்ணே இதெல்லாம்?
என்னல வேணும் உனக்கு?
எதுக்கு அண்ணியை போட்டு அடிச்சிட்டு இருக்க? உனக்கு என்னல, ஏன் பொண்டாட்டியை நான் அடிப்பேன் மிதிப்பேன். அப்படியா? அது உன் ரூமுக்குள்ள வச்சு அடிச்சா நாங்க கேட்க போறது இல்ல, இப்படி வெளியில வச்சு அடிச்சா கேட்கத்தான் செய்வான். ஓ, உங்க அருமை அன்னைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தியோ, அவ என்ன பண்ணான்னு முதல்ல கேளு. அம்மாவை போட்டு அடிச்சிருக்கா தெரியுமால உனக்கு? என்னது, அம்மா போட்டு அடிச்சாங்களா? ஆமா, அம்மாவை அடிச்சது மட்டும் இல்லாம மிதிச்சு உதச்சி தள்ளி இருக்கா கீழே. அண்ணி அப்படிலாம் பண்ண மாட்டாங்களே. அண்ணி சொல்லுங்க, அம்மாவை அடிச்சிங்களா?
இல்லைப்பா, அவங்களே என்ன அடிச்சாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டோமா, சண்டையில தான் அவங்கள பிடிச்சி தள்ளிட்டேன்.
ஏன் அண்ணி, ஏன் இப்படி பண்ணீங்க? எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க?
இன்னைக்கு காலையில் சீதா வீட்டுக்கு போய் அவளையும் உங்கள் அம்மாவையும் அப்படி சத்தம் போட்டு வீட்டையே அடிச்சு நொறுக்கிட்டு வந்திருக்காங்க உங்கள் அம்மா.
என்ன நீ சொல்றீங்க?
ஆமாப்பா, காலையில் அவங்க வீட்டுக்கு போய் அப்படி சண்டை போட்டு வந்திருக்கு. அதுக்கு தான் அத்தைகிட்ட வந்து ஏன் அத்தை அவங்க வீட்டில் போய் சண்டை போட்டீங்கன்னு கேட்டதுக்கு என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்க தெரியுமா? நான் ஒன்றும் அவங்கக்கிட்ட முதல்ல சண்டைக்கு போகல, அவங்க தான் என்னை பிடிச்சி இழுத்து முதல்ல சண்டைக்கே வந்தாங்க.
அம்மா, உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? அவங்க வீட்டுல போய் எதுக்குமா அப்படி சண்டை போட்டீங்க?
இங்க பாரு, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. நாசமா போறவளுக அவங்க அவங்க தகுதிக்கு ஆசைப்படுறாளுக, என் பையனே ஆசைப்படுறாளுக. சீதா இவனை மைக் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு நினைக்கிறா.
அத்தை என்னத்த சொல்றீங்க? அவ அப்படிப்பட்ட பொண்ணே கிடையாது அத்தை.
ஆ, எல்லாரும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீட்டில் நல்ல ஊமை குசுமி மாதிரி இருந்துக்கிட்டு என்னெல்லாம் வேலை பார்த்துருக்கா.
சீதா வந்து சொன்னால உங்ககிட்ட ராம லவ் பண்றேன்னு?
அவ ஒன்றும் என்கிட்ட சொல்லலை. ஆனால் எனக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வராதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? இந்த வீட்டில் அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பேசிகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
யாரோ சொன்னாங்கன்னா அதை வச்சு போய் அவங்க வீட்டுல சண்டைக்கு போறதா?
யாரோ சொன்னாங்கலாம் நான் போகல, எல்லாத்தையும் தெளிவாக விசாரிச்சுட்டு தான் போயிருக்கேன். இந்த பையனும் அவளும் அடிக்கடி பேசிகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இவன் சும்மா பேசியிருப்பான், அதுக்கு அந்த பொண்ணு நம்ம லவ் பண்ணுறான்னு நினச்சிக்கிட்டு திரும்பி வந்து பேசுறதா என்ன? கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை ஒரு பொம்பளைக்கு?
அம்மா, அவ என்கிட்ட பேசவே இல்லைம்மா. என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க உன் மனசுக்குள்ள? நான் வந்து சொன்னேன் நான் உங்ககிட்ட நான் சீதாவை லவ் பண்றேனே. எதுக்கும்மா தேவையில்லாம அவங்க வீட்டில் போய் சண்டை போட்டு வந்திருக்கீங்க?
என்னல பல்ல கடிச்சுக்கிட்டு பேசுற, பல்ல ஒட்டச்சிருவான் பார்த்துக்கோ. ஏதாவது நடந்தா கேட்கத்தான் செய்வாங்க, வீட்டில் ஆள் இருந்தா கேட்காம இருப்பாங்க?
கேளுங்க, அதுக்கு நடக்காதெல்லாமா கேட்பாங்க. அவங்களே ஊர் விட்டு ஊர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்ட குடும்பம் வேற. அவங்க வீட்டுல போய் பொருளெல்லாம் உடைச்சு போட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் நியாயமா இல்ல? அந்த அம்மாவுக்கு கால் உடஞ்சு போய் வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சு விட்டுருக்கணும். அவங்க பொண்ணையும் போய் அவங்க வீட்டுல திட்டி செஞ்சு அவங்க பொண்ணு இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து வேலை பார்க்குற நிலைமைக்கு ஆக்கி வச்சிருக்கீங்க.
சை, வர வர இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல. பேசாண்டி நான் ஃபாரின்லேயே இருந்திருக்கலாம் போல. இங்கே வந்ததுலேருந்து எனக்கு நிம்மதியே இல்லை. அம்மா, உங்களால் எனக்கு எது நல்லது நடக்கிறனாலும் பரவாயில்ல, எந்த கெட்டதும் பண்ணாமல் இருங்கம்மா. ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இனிமே சீதா வீட்டில் போய் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னு தெரிஞ்சது அவ்வளோதான்.
பாருங்கம்மா, அவன் எப்படி கோச்சிட்டு போறான்னு. இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்கோங்கம்மா. இனிமே அடுத்தவங்க வீட்டுல போய் என்ன நடந்தது ஏது நடந்தது தெரியாம சண்டைக்கு போகாதீங்க. சை, நானும் இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பிட்டே தான் இருக்கீங்க. எனக்கும் இங்க இருக்க நிம்மதியே இல்லை. நீங்க இப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தன போயிடுறோம். நீங்க மட்டும் இங்கே இருந்துக்கோங்க. வா போவோம்.
பாத்தியாடா அவன் எப்படி பேசிட்டு போறான்னு? அம்மானு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம.
அவன் கிடக்குறாமா பொடிப்பைய, நான் இருக்கம்மா உங்களுக்கு.
எல்லாம் இந்த சனியனால தான் வந்துச்சு. இந்த சனியனால ஆரம்பிச்ச பிரச்சனை தான் எல்லாம்.
இங்க பாருங்க, சனியகனி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்க. எல்லா தப்பையும் நீங்க பண்ணிட்டு இப்போ எல்லாரும் பிடிச்சி மாட்டினதுக்கு அப்புறம் பெரிய இது மாதிரி நடிக்கிறீங்க.
ஏய் பொண்ணே.
என்னங்க நீங்க முதல்ல அடிச்சீங்க, நான் வாங்கிக்கிட்டேன். இனிமே சும்மா நைனேன்னீங்கன்னா அவ்வளோதான். உங்க அம்மாவுக்கு நீங்க மட்டும்தான் ஒத்து ஊதணும், நான்லாம் ஊத முடியாது. சை, என்னதான் குடும்பமா இது.
கிருட்டி உன்னை வச்சுக்கிற ஒரு நாள். அம்மா நீங்க எதுவும் நினைக்காதீங்கம்மா. அவன் பேசினா பேசிட்டு போறான். நாளைக்கு அமைதியா வந்து உங்ககிட்ட பேசுவான். நீங்க பேசாண்டி நல்லா ரெஸ்ட் எடுங்க. வேற எதுனா வேணா என்னை கூப்பிடுங்க, நான் வாரேன்.
ஆ சரிப்பா.
என்னடி சொல்ற, அவ்வளவு நடந்துச்சா?
ஆமாக்கோ, நேற்று அவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? சை,
அவ கையை ஒட்டிச்சு அடுப்புல வச்சிருக்க நீ அந்த நேரமே மருமகள் எல்லாம் இப்படியா வெட்டு வைக்கிறதே?
எங்கக்கோ என்னை பிடிச்சி ஒரே தள்ளு தள்ளிட்டா. என் சக்திக்கு அவளை தான் தாங்க முடியும். நேற்றுன்னு பார்த்து ஆயில் வலிக்கு வேற கீழே விழுந்துட்டேன். என்னால் உடம்புக்கே முடியலக்கோ.
பேடியில பாடவா வரட்டும், என் கையில மட்டும் மாட்டட்டும், கையை உடைச்சிட்டேன். இப்ப விஷயம் பெருசா போயிட்டே. நீ இவ்வளவு தூரம் சொல்லுற ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு, இருந்தாலும் இருக்கான். நாம இதை சும்மா விடக்கூடாது பாத்துக்கோ. அவனுக்கு முதல்ல நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைய.
என்னக்கா சொல்றீங்க? இப்போ இருந்து பொண்ணு தேட ஆரம்பிச்சாலே ஒரு வருஷம் ஆயிருமே.
என்னடி சொல்ற? அதான் நான் இருக்கல்ல.
உனக்கு தெரிஞ்சவங்களை யாரா பொண்ணு இருக்காங்களாக்கா? சொல்லுக்கா.
ஏ சொந்தக்காரங்களே நிறைய இருக்காங்க டி, எங்க சொக்காரங்களே நிறைய பேர் இருக்காங்க. நீ ஊன்னு மட்டும் சொல்லு.
அப்படியாக்கோ, அப்போ ஒரு நல்ல பொண்ணாக இருந்தால் பார்த்து சொல்லுக்கோ.
ஒரு 4-5 பேர் இப்ப ரெடியா தாண்டி இருக்காங்க. மாப்பிள்ளை வேற தேடிட்டு இருக்காங்க. உனக்கு சொன்னா ஊன்னு சொன்னா முடிச்சிடலாம்.
உடனே எப்படிக்கா முடிக்க? எல்லாம் விசாரிக்க வேண்டாமா?
ஏட்டி அதெல்லாம் நான் விசாரிச்சுக்கண்டே. நீ முதல்ல போய் பொண்ணை மட்டும் பார்த்துட்டு வந்தா போதான்.
அப்படியாக்கா சொல்கிறீங்க? அப்போ சரி, இந்த மாதத்துக்குள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
அது என்னட்டிய இந்த மாட்டை அந்த மாட்டேன்னு இழுத்துட்டு இருக்க? பிரச்சனை இவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கு, இன்னைக்கோ நாளைக்கோன்னு இழுத்துக்கிட்டு கிடக்குதே. நான் சொல்லுறேன், நாளைக்கே போ.
என்னக்கா சொல்கிறீங்க? எல்லாரையும் கூட்டிகிட்டு நாளைக்கு எப்படி போக முடியும்? சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டாமா?
ஆமா நீ சொல்லி கிழிச்ச. நான் எல்லாத்துக்கும் சொல்றேன் டி, நம்ம சொந்தக்காரங்க நம்ம ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க 4-5 பேரை கூட்டிட்டு போட்டி. கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டா போதாத, பொண்ணு பார்க்கத்தானே போறான்.
அப்படியா? சரிக்கோ, அப்போ நீ வந்துரு.
நான் வரேன் டி, நான் வரலைன்னு சொல்லலையே, நானும் வரேன். நீ முதல்ல எல்லாத்தையும் சொல்லி கிளப்பு.
ஏக்கா நான் சொன்ன இதுக்கு கிளம்பாதுக்கா, என்னக்கா செய்ய?
ஆமா 3 பிள்ளை பெத்தாச்சு, இன்னும் உன் பேச்ச கேட்கலங்கிற. எல்லாரையும் ஒரு அரட்டு போட்டு வாரீங்களா இல்லையான்னு சொல்லு. அதுக்கு மேல உன் பையன் ரொம்ப சொல்லினான்னு வச்சுக்கோயேன், நான் மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கு நீ வரலனா அப்படின்னு சொல்லு, வந்துடுவான். என்னட்டியா 3 பையனை பெற்றுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ண தெரியாம அலையிற? நல்லா என் பையனை எப்படி பிளாக்மெயில் பண்ணுவேன் தெரியுமா?
ஏக்கோ, இதெல்லாம் சொன்னா அவங்க நம்புவாளாக்கா?
அதெல்லாம் நம்புவாங்க. நம்ம என்ன கொளுத்திட்டு செத்துருவோன்னு சொன்னா செய்யவா போறான்? சும்மா தானே சொல்றான். சும்மா அடிச்சு விட்டுட்டி அப்பந்தாண்டி எல்லாரும் நமக்கு பயப்படுவாங்க. சும்மா ஆச்சு போச்சுன்னு கட்டுனாப்பில இந்த காலத்து பிள்ளைங்க பயப்படாது. இந்த மாதிரி சென்டிமெண்ட்டை சொல்லி தாக்கணும்.
அப்போ சரிக்கோ, சொல்லிடுறேன்க்கா. இந்த மாதிரி அவன் ஏதாவது கேட்டானா அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாம். என்னக்கோ?
ஏட்டி, உன் பையன் வரான், அந்த வரான், அவன்கிட்ட போய் சொல்லிட்டி. ஏட்டி, அவன்கிட்ட சம்மளை மட்டும் வாங்கிடி, ஜமாச்சிருவான்.
இப்போ பாரு என்னோட ஆக்டிங்க. இப்போ போடுற போடல அவன் துண்டை காண துணியை காண அம்மானு நாளைக்கு என் பின்னாடியே வாரானா இல்லையான்னு பாரு.
மக்களே, நாளைக்கு எபிசோட தவறாம பாருங்க. இந்த அம்மா மகனை எப்படி கன்வின்ஸ் பண்ணி பொண்ணு பார்க்க போறாங்க, அங்க பொண்ணு பார்க்குற இடத்துல என்ன நல்லா காமெடி நடக்க போகுதுன்னு நாளைக்கு எபிசோட மறக்காம பாருங்க. நாளைக்கு நல்ல ஒரு ஃபன் ஃபேக்ட் இருக்கு, don't miss it. மக்களே, kaipullacartoon channel subscribe பண்ணிருங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருக்கேன். அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி.